சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால், லக்னம் தான் நம்மளுடைய உடல் அமைப்பு, அங்கு இருந்தால் அழகுள்ள கண்கள், சுக்கிரனே கண்ணுக்குரியவன் தான், அழகுள்ள கண்கள், முகம், அழகான உடல் அமைப்பு, இன்பம், முழு ஆயுள். சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருந்தால் முழு ஆயுள். வீரமின்மை. ஏன் இங்க வீரமின்மைனா, சூரியன் செவ்வாயெல்லாம் இருந்தா வீரமுடையவர்கள். இவங்கன்னா வம்புக்கு போறவங்களா? சுக்கிரன் எல்லாம் அழகா பேசிய காரிய காரியத்தை சாக்கிடுவாங்க. சில பேர் கண்களாலேயே காரியத்தை சாதிப்பார்கள். சுக்கிரன் மட்டும் அழகா இருந்தாங்கன்னா, அது பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் சரி, கண்களாலே காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள். கிளியோபாட்ரா அழகி, பெரும் பெரும் அரசர்களை எல்லாம் காலில் போட்டிருந்ததும் இது நல்ல உதாரணம் சுக்கிரனுக்கு. சுக்கிரனுக்கு ஒரு நல்ல உதாரணம். கிளியோபாட்ரா எந்த அளவுக்கு அரசர்களை கீழே போட்ட, அது வீரமின்மை தான். ஆனால் அவள் ஒரு வீரம் உள்ளவள் பெண், தன் அறிவால் அழகால் வென்றவள். இந்த சுக்கிரன் அப்படிப்பட்டவன் தான். வீரமின்மை, பெண்களுக்குரிய வீரம் இருக்கும். பெண்களுக்கு கண்களுக்கு, பெண்களின் கண்களுக்கு அமிர்தமழை பொழிபவர். ஆண்களை பத்தி சொல்றாங்க. லக்னம் வந்து சுக்கிரன் வந்து லக்னத்துல இருந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு வந்து அமிர்தமழை பொழிபவர்களா பாத்துக்கங்க. அது மாதிரி ஒரு அழகு. எனவே இந்த சுக்கிரனை பத்தி சொல்லும் போதுதான் பாத்தீங்கன்னா அழகாவே இருக்கும், எல்லாமே அழகா இருக்கும், ஆடம்பரமாக இருக்கும், அப்படியே சொல்லும் போதே தேனாக இருக்கும், சண்டை சச்சரவே கிடையாது, சந்தோஷமா இருக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன் தாங்க. எனவே லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் அழகுள்ள கண்கள், முகம் அழகாக இருக்கும், உடலமைப்பு நன்றாக இருக்கும், இன்பம் இருக்கும், முழு ஆயுள் இருக்கும், வீரமின்மை இருக்கும், பெண்களுக்கு அழகாக இருப்பார்கள்.